வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. நானா அப்படின்ற மாதிரி தேர்தல் முடிந்தது. குத்தாட்டம் போட்ட திமுகவின் எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று கரை சேர்ந்த பிறகு ஆணவமாக இருப்பதில் தவறு ஒன்றும் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. திமுகவின் எம்எல்ஏ வந்து பாத்தீங்கன்னா குத்தாட்டம் போட்டு இருக்கிறாங்க. ஏன் போட்டுமே, இவர் யாருன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். சிலவர்கள் சில விதமான அரைகுறை அரைவேக்காட்டுத்தனமாக அரசியலை புரிந்து கொள்பவர்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் ஷாட் மாதிரி இருக்கும். ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீலகிரியில ஊட்டியில வந்து பாத்தீங்கன்னா மலர் கண்காட்சி வந்து நடைபெற போகுது. ஓகேங்களா? 136வது பிளவர் கண்காட்சி வந்து பாத்தீங்கன்னா நடைபெற போகுது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழ்நாட்டுல ஏப்ரல் 19ஓட எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே திமுகவை சேர்ந்தவர்களும் சரி, அதிமுகவை சேர்ந்தவர்களும் சரி, எலெக்ஷன் முடிஞ்சா ரெஸ்ட் எடுத்துக்கிறது அது அவங்கவுங்களுடைய வழக்கம், அது அவங்கவுங்களுடைய பிரைவசி. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த விதமான விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சீண்டக்கூடாது. ஆனா சில விதமான சங்கி நாய்கள், மக்கள் பிரச்சனை ஆயிரம் இருக்கிறது, குத்தாட்டத்தை பார்த்தீர்களா எப்படி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனா சங்கி பசங்களா, அணைக்கட்டு தொகுதியின் எம்எல்ஏவின் வரலாறு தெரியாமல் மோதிவிட்டீர்களே, அவர் தொகுதியில் எவ்வளவு கேஷுவலா இருப்பாரு, என்னென்ன பணிகளை செய்திருக்கிறாரு அப்படின்றது நீங்க அணைக்கட்டு தொகுதியின் மக்கள் சொல்லணும். அதுக்கு கீழே கமெண்ட்லயே கழுவி ஊத்துறாங்க. வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது, தொகுதி மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறார், அதனால் அவர் ஜாலியாக இருப்பதில் தவறு ஒன்றுமே வந்து பாத்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன ஊதாரித்தனமாக சுற்றுகிறாரா அல்லது குடித்து விட்டு ஆடினாரா? இல்லை அல்லவா? அவருடைய சொந்த பணத்தில் சென்றிருக்கிறார், சொந்த பணத்தில் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜாலியா வந்து ஸ்பெண்ட் பண்றாரு. அது அவருடைய தனிப்பட்ட இயல்பு. அதை வந்து கேட்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் சங்கிகளை வந்து பாத்தீங்கன்னா கதற விட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலும் உண்மைதான். இப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கூட தான் இன்று கொடைக்கானல் சென்றிருக்கிறார் குடும்பத்தோட. இவ்வளோ கேட்கறது இந்த சங்கிங்க, ஜெயலலிதா போய் 15 நாள் கொடநாடு எஸ்டேட்ல போய் தங்கிட்டு வருவார். அப்ப கேட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய கதையை ஒட்ட நெருங்கி இருப்பாரு. அதானே அனைவருமே ஆண்மையற்றவர்கள். ஜெயலலிதாவை இப்ப பேசக்கூடியவர்கள், ஜெயலலிதாவை இப்ப இகழ்ந்து பேசக்கூடியவர்கள் அனைவருமே ஆண்மையற்றவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயலலிதா இருக்கும் போது இதை பேசி இருக்க வேண்டும். இப்ப அதே போலதான் திமுகவை விமர்சிக்கிறார்கள், திமுகவிற்கு அதற்கு பதிலடியை தருகிறார்கள். அதிமுகவினர் பதிலடி வந்து தருவது கிடையாது. ஓகேங்களா? தமிழ்நாட்டு ஏன் பாமக சேர்ந்தவங்க தான் வெளியே போயிருக்கிறாங்க, அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்களை பெட்டி மணி, பெட்டி வாங்கிய கட்சி, பெட்டி வாங்கியாச்சு சோ கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லிட முடியுமா? சொல்லுங்க. வாய்ப்புகள் அப்படியெல்லாம் வந்து கிடையாது. அது அவரவருடைய விருப்பம். இப்ப நீங்க கமெண்ட் பண்ற அந்த சங்கி நாய்கள் ஒருவருமே ஒரு ஒரு விஷயத்தை செய்யறத சொல்லிட்டா செய்யறாங்க சொல்லுங்க. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ஆக்கப்படுவது மிகவும் தவறு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி மக்கள் இவரை குறை சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளலாம். பட் போற வர நாய்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொகுதியை சேர்ந்த மக்களே கமெண்டை படிக்க முடிந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. சோ இப்படிதான் இருக்க வேண்டும். மக்களுடைய ஆதரவு எங்கு போனாலும் இருக்க வேண்டும். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தேர்தல் ஒட்டுமொத்தமாக முடிந்தது. ஆகையால் குத்தாட்டம் போட்டு இருக்கிறார் தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவும் வேலூர் மாவட்டத்தின் அணைக்கட்டு எம்எல்ஏ. நன்றி.